thank <laughs> you

பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கு முடிய கதை

என்னுடைய பெயர் கண்ணன் மணிவண்ணன் ஆயவன் எம்பெருமான் கோவிந்தன் எம்பெருமான் திருமான் பெருமான் இப்படி பலவிதமான பெயர் கொண்ட நூத்தி எட்டு அவதாரம் படைத்த பெயர் வாசுதேவ கிருஷ்ணன்

ஆக கல்லானாலும் கடவுள் புல்லானாலும் புருஷன் என்று பெண்கள் எப்படி வாழ்கின்றார்களோ அது போல ஏகப்பத்தினராக ராமராக பிறந்தவா என் ஆயுள் காலம் மொத்தம் ஆயிரத்தி முப்பத்தி எட்டு நாடுகள் ராமராக நான் சீதியில் திருமணம் முடிக்கும் பொழுது ராமருக்கு வயசு சரியாக பன்னிரெண்டு வயசுல கல்யாணம் பண்ண என் தாய் சந்தோஷகரமாக சீதையோடு குடும்பம் நடத்தியது இது வருஷம் மொத்தம் இருபத்தி நான்கு என் சிறிய தாய் ஆகிய கைகை வார்த்தை கேட்டுக்கொண்டு என் தம்பியாக பரதனுக்கு நாத்தை விட்டுவிட்டு நான் வனவாசம் பதினாலு வருஷம் குட்டீஸ் ஒரு நிமிஷம் ஆமா இருக்காங்க